Hello friends, welcome to Trav Foo. இன்னைக்கு டியூஸ்டே மார்னிங் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிவர்ஸில் தெரியும். ஆக்சுவலாக சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ஆகுது இந்த டைம் பார்த்தீங்கன்னா. இப்போ தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன் குக்கிங்கே. இன்றைக்கி வந்து சனா மட்டும் தான் ஸ்கூலுக்கு போக போகிறேன். ஆக்சுவலாக தன்னு வந்து உடம்பு சரியில்லாதனால அவனுக்கு வந்து லீவ் போட்டுறேன்னுட்டான் அவன் வந்து. ஸோ சனாக்கு மட்டும் தான் நான் ப்ரிப்பேர் பண்ணணும் ஃபுட்டு. வாங்க இன்றைக்கி என்னென்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். இட்லி சாம்பார், இட்லி ஊற்றி வச்சுட்டு ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து பொன் போட்ட புலாவ் பண்ணலான்னு இருக்கேன். என்னென்னா வீட்டில் இருக்கிற வெஜிடபிள்ஸும் பன்னீர் இருக்குது கொஞ்சம், அதை வச்சு நம்ம வந்து ஒரு புலாவ் மாதிரி ரெடி பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம், அவள் ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்குள்ளே நான் முடிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அரிசி ஊற வச்சுருவோம். ஒன்று, இந்த அரிசி வேறு மாதிரி இருக்குது, அந்த அரிசி வேறு மாதிரி இருக்குது. ரெண்டுத்தையும் கலந்து வைக்கிறேன். ரெண்டு மூன்றரை கப்பு இருக்குது அரிசி. அரிசியை ஃபஸ்ட்டு ஊற வச்சுருவோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வீட்டில் வெஜிடபிள்ஸ் எல்லாமே காலியாக. நான் இப்போ இப்போ என்ன பண்ண போகிறேன்னா இருக்கிற வெஜிடபிள்ஸை வச்சு வந்து பன்னீர் போட்டு புலாவ் மாதிரி பண்ணலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து இத்தினோண்டு ஒரு குடமிளகா, நாலு வெங்காயம், மூணு பச்சை மிளகா, ரெண்டு கேரட்டு, இதை வச்சு வந்து நான் ஒரு புலாவ் மாதிரி பண்ணிடலாம். கூடவே வந்து பன்னீர் இருக்குது, பன்னீர் இருக்குது, அதையும் போட்டு ஒரு புலாவ் பண்ணிடலான்னு இருக்கேன். இந்த புலாவுக்கு வந்து இஞ்சி பூண்டு, அப்புறமா ஒரு மூணு பச்சை மிளகாய், இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு துண்டு இஞ்சும், அதுக்கப்புறமா ஒரு முழு பூண்டு, பாதி அளவுக்கு மட்டும் தான் தோல் உரிச்சு அதை போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இது மட்டும். இப்போது பார்த்தீங்கன்னா நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். புலாவ் வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். நம்ம வெஜிடபிள்ஸு கட் பண்ணி வைக்கிறது மட்டும் தான் வேலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு முடிஞ்சிடும் ஃபாஸ்ட்டாக. ஏன்னா வெங்காயம் மட்டும் தானே போடுறோம், ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. ஹோல் ஸ்பைசஸ் மசாலா பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஸ்டார் பூ போட்டுக்கிறேன். அப்புறம் ரெண்டு ஏலக்காய், ஒரு ரெண்டு துண்டு பட்டை, நாலு லவங்கம். இது கூடவே பிரிஞ்சி இலை வந்து சின்னதாக இருக்கிறதுனால நான் வந்து ரெண்டு போடுறேன்.
அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு இருக்கும். நான் கப் சைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை கப் அளவுக்கு அரிசி வந்து ஊற வச்சிருக்கேன். ஹோல் ஸ்பைசஸ்லாம் போட்டுட்டு நான் வந்து ஒரு நாலு வெங்காயம் காமிச்சேன் பார்த்தீங்களா, அதை கட் பண்ணி வச்சிருக்கேன் ரஃபா, அதை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து வெஜிடபிள்ஸை கட் பண்ணிட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா ரெண்டு கேரட் எடுத்து வச்சிருக்கேன் நான். ரெண்டு கேரட்டை வந்து ரஃபா இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு வந்து வெஜ் புலாவ் பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்க போகுதுங்க. சனா சொன்ன மாதிரி இந்தியன் ஃபிளாக் கலர்ல இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆரஞ்சு, கிரீனு,
ஆமா, ஆரஞ்சு, கிரீனு, அப்புறமா வந்து பன்னீர் ஒயிட் கலரு.
ஒயிட்டு.
ம் நல்லா வந்து பாருங்க, வெங்காயம் நல்லா கோல்டன் கலர்ல வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுவோம், அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு பச்சை மிளகா பேஸ்ட் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இல்லை இது கூடவே ஒரு கையளவுக்கு புதினா கொத்தமல்லி அரைச்சி வச்சிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை நல்லா வதக்கிக்கலாம். லைட்டாக ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வதங்கின பிறகு என்ன பண்ணுவோம், நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கேரட்டு குடமிளகாலாம் போட்டுக்கலாம். செம்ம கலர்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு பார்க்கறதுக்கே. இது வர வதங்குற கேப்பில் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், பன்னீர் வந்து கட் பண்ணி எடுத்துக்குவோம். பன்னீர் பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து ஒரு ஆஃப் கியூப் தான் இருக்குது. இந்த இந்த அளவுக்கு பன்னீர் இருக்குது. இதை வந்து கட் பண்ணி யூஸ் பண்ணிக்குவோம். இதை வந்து நம்ம அரிசி எல்லாம் போட்ட பிறகு இந்த பன்னீரை ஆட் பண்ணுவோம். முன்னாடியே போட்டோம்னா பன்னீர்லாம் உடஞ்சிரும். இன்னைக்கு ரைஸும் பார்த்தீங்கன்னா எப்படி வரப்போகுதுன்னு தெரியல எனக்கு. ஏன்னா ஒன்று வந்து பிராண்டடும், இன்னொன்று வந்து லோக்கல்லாக வந்து லூஸில் வாங்கிட்டு அந்த அரிசியை ஊற வச்சிருக்கேன். பார்ப்போம் இன்னைக்கு எப்படி வருதுன்னுட்டுன்னு. தண்ணி அளவெல்லாம் கூட கொஞ்சம் எப்போ வைக்கிறத விட கொஞ்சம் கம்மியாக தான் வைக்க போகிறேன் நான் இன்னைக்கு. இந்த சைடு வந்து இட்லி ரெடி ஆயிடுச்சு, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நான் இந்த கப்பில் மூன்றரை கப்பு அளவுக்கு வந்து அரிசி ஊற வச்சிருக்கேன். இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு மூன்றரை கப்பு ஊற்றிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூன்றரை கப்புல ஒன்றரை கப்பு வந்து எக்ஸ்ட்ரா வச்சிருக்கேன். ஸோ that இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு கப்பு அளவில் தண்ணி ஊற்றிருக்கேன் நான் வந்து. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு இன்னைக்கு சாதம். இப்போ இதை நல்லா தூக்கி விட்டுட்டேன், தண்ணி கொதிச்சு வரட்டும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒன்று ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ இதை மூடி போட்டு மூடிடுவோம். இந்த கேப்ல பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்க கேரட்டு குடமிளகாய் எல்லாம் வந்து வெந்துடும். அது தண்ணியும் கொதிச்சு வந்துடும். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ இதுல வந்து நம்ம அரிசியை போட்டுக்கலாம். கூடவே வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பன்னீரையும் இது கூட ஆட் பண்ணிடுவோம். சனா ரெடி ஆயிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கணும்.
இது வந்து மீடியம் ஃப்ளேம்ல தான் வச்சிருக்கேன். இப்போ போட்டு மூடி விட்டுருவோம். அரிசியும் தண்ணியும் வந்து சரிசமமா வரும் பாருங்க. அந்த ஸ்டேஜ்ல நம்ம தம்மு மாதிரி போட்டுக்கலாம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்லயே காய்ச்ச லெமன் இது ஆக்சுவலாக வந்து இவ்வளோதான் சைஸ். இதோட பெருசாக வரும். பட் லெமன் வேற எதுவுமே வீட்டில் இல்லையா, ஸோ அதனால வந்து இதை வந்து எமர்ஜென்சிக்கு பறிச்சுட்டு இருந்துச்சுன்னு ஸ்டேஜில் இதை வந்து நம்ம கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுருவோம். இதை நம்ம ஆக்சுவலாக தக்காளி எதுவும் போடல, லெமன் தான் இதுக்கு வந்து ஆக்சுவலாக புளிப்பே. லெமன் பிழிஞ்சு விட்டாச்சு. நல்லா சும்மா மைல்டாக வந்து நம்ம கலக்கி விட்டுக்குவோம். கலக்கி விட்டுட்டு உப்பு காரம் டேஸ்ட் எல்லாம் உப்பு சரியாக இருக்கா செக் பண்ணிடுவோம். உப்பு மட்டும் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் இந்த ஸ்டேஜில் வந்து சும்மா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது மாதிரி அரிசியை போட்ட பிறகு லாஸ்ட்டாக நம்ம நெய் ஆட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, சாதம் அரிசி வந்து நம்மளுக்கு நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். But at the same time வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு தாளிக்கும் போதும் அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கணும். இல்லை நம்ம எண்ணெய் கம்மியாக இருந்ததுனாலும் வந்து நம்மளுக்கு உதிரி உதிரியாக வராது. எண்ணெயும் ஃபஸ்ட்டு விடுறதும் கரெக்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் லா மைல்டாக லா லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் விடணும்.
நான் இந்த புலாவ் செய்யறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் ஒரு செவன்ட்டி ஃபைவ் எம்எல் வந்து ஆயிலும் யூஸ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம வந்து மூடி போட்டு மூடிடலாம். இது மேலே வந்து ஆவி வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், வெயிட்டை போட்டுட்டு ஃபுல் ஸ்லோவில் வச்சுட்டு விட்டுருவோம். அதை இட்லி சாம்பார் தான் இப்போ அவளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்க போகிறேன். பாருங்க ஆவி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் வெயிட்டை போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மீடியம் ஹீட்ல வைக்கிறேன். நான் வந்து தவா அடியில வச்சு இப்போ தம் போட போறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏன்னா அடி பிடிக்காம இருக்கும்ல, அதனால ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் என்ன பண்றேன், ஃபுல் ஸ்லோவில் வச்சிடறேன். இப்போ அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃபுல் ஸ்லோலேயே இருக்கட்டும். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் என்ன பண்றேன், ஃபுல்லாக ஆஃப் பண்ணிட்டு ஒரு டென் மினிட்ஸுக்கு வந்து நம்ம தம் ஓப்பனே பண்ணக்கூடாது. இப்போ இதோட டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வச்சிருந்து வாவ், செமையா இருக்குல்ல, கலர்ஃபுல்லாக இருக்கா? அதான் சனாவோட லஞ்ச் வந்து ரெடி.
டிஃபன் எல்லாம் முடிச்சு.
ஆமா, பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சு கொஞ்சம் ஒர்க்லாம் இருந்தது, அதெல்லாமே முடிச்சுட்டு நாங்க எங்கேயாவது போயிட்டு வரலான்ட்டு கிளம்பி இருக்கோம். நாங்க ரெண்டு பேரும் தனியா போனா எங்க போவோம்? கோயிலை தவிர வேற எங்கேயும் போக மாட்டோமே.
ஆமா, யாம் இருக்க பையமே தெரிஞ்சிருக்கோம் எந்த கோயில் போறோம்.
இன்னைக்கு டியூஸ்டேன்றதுனால முருகர் கோயிலுக்கு போலான்ட்டு கிளம்பி இருக்கோம். இப்போ மைக் எந்த அளவுக்கு கேக்குதுன்னு தெரியல இந்த டிராபிக்ல.
நல்லா ஆக்சுவலா நல்ல பீக் ஹவர்ஸ்ல கிளம்பி இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்க வந்து நல்ல டிராபிக்கா இருக்குது ஃபுல்லா, எங்கேயும் நிக்கல இது வரைக்கும். டைம் பாத்தீங்கன்னா ஒரு டென் ஃபார்ட்டி ஃபைவ் இருக்கும். கொஞ்சம் ஒர்க்லாம் இருந்ததா, அதெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பணும். அதனால ஒரு டென் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. நாங்க அங்க போய் ரீச் ஆகுற நேரம் கோவில் திறந்துருப்பாங்களான்னு தெரியல.
காய்ஸ், கோவில் போயிட்டு இருக்கோம் காய்ஸ்.
கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். அம்மா
சென்ட் தாமஸ் மவுண்டன் நிக்கிறோம் நாங்க.
பட்ஜெட் டிராவல்ன்றதுனால பைக் தான் போயிட்டு இருக்கோம். அதுவும் ஏத்தர் பைக்ல தான் போயிட்டு இருக்கோம். செலவு ரொம்ப கம்மி பண்ணணும்னு
பொல்யூஷன் கெடக்கூடாது, அதனால போறோம். சரியா?
சாதகம் பேசிக்கலாம் நம்ம.
போற வழியில பார்த்துட்டே போலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, ஆக்சுவலா வந்து நம்ம பூந்தமல்லி வரைக்கும் போகணும் கோயிலுக்கு.
அதான்.
பூந்தமல்லியில இருக்க ஆஹ் முருகர் navapashanam Vadapalani Murugar கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம் நம்ம வந்து. நம்ம போற வரைக்கும் அந்த கோயில் திறந்து இருக்கா மூடி இருக்காங்களான்னு தெரியல. டைம் பாத்தீங்கன்னா டென் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது. கிளம்பலாமா?
ஆ, கிளம்பலாம்.
ஓகே, பாய், பார்க்கலாம்.
ஆக்சுவலா நாங்க ரெண்டு பேருமே இந்த கோவிலுக்கு ரொம்ப நாளா போகணும் போகணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டே இருந்தோம். ஸோ இன்னைக்கு டியூஸ்டே தானேன்னு சொல்லிட்டு கிளம்பினோம். பார்த்தா போயிட்டு வந்த பிறகு தான் எங்களுக்கு வந்து அன்னைக்கு சஷ்டின்றதே தெரிஞ்சதே வந்து. ஆ ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு கோயிலுக்கு முருகருக்கு உகந்த ஒரு நாள்ல அவர போய் பார்த்துட்டு வந்ததுல எங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு அன்னைக்கு வந்து.
எவ்வளோ இங்கேருந்து டூ கிலோமீட்டர்ஸ் காமிக்குது.
அதாவது இந்த கோவில் பார்த்தீங்கன்னா, பூந்தமல்லி தாண்டி ஒரு லெஃப்ட் கட் ஆகுது. அதுக்குள்ள போனோம்னா, அங்கருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் உள்ள தான் இந்த கோவிலே இருக்கு. கோவில் வந்து நல்லா சின்ன கோவில் தான். பார்க்கறதுக்கே சூப்பரா இருக்கும் வந்து.
நாங்க
நாங்க வந்து கூகுள் மேப் யூஸ் பண்ணி தான் வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்ட்டா தான் அட்ரஸ் எல்லாமும் காமிச்சது. அதே மாரி போற வழியிலேயே வந்து சைன் போர்டும் வச்சிருக்காங்க. அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. ஆக்சுவலா இந்த கோவிலோட சிறப்பே வந்து கோபுரம் தான். ஏன்னா, அந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா ஒன்பது அடுக்குகளா கட்டியிருக்காங்க. அந்த ஒன்பது அடுக்குகளும் பார்த்தீங்கன்னா, எட்டு திசையில இருந்து வர காற்ற வந்து எழுபத்தி இரண்டு துவாரம் வழியாக அந்த காற்றின் பிரபஞ்ச சக்தியை உள்வாங்கி, ஸ்ரீ நவபாஷாண ராஜமுருகர் சிலை மேல பட்டு, அது வந்து பக்தர்கள் மீது படும்படியா அமைச்சிருக்காங்க. அதே மாரி ஜென்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஷர்ட் ரிமூவ் பண்ணிட்டு வந்தாங்கன்னாக்கா, அவங்களுக்கு வந்து அந்த சக்தி முழுவதும் வந்து பெறுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நாள்பட இருக்கிற வியாதிகள்லாம் கூட இந்த கோவிலுக்கு வந்து பிரசாதமா அவங்க குடுக்குற அந்த பாலு, நீரு, அப்புறமா வந்து திருநீரு அதெல்லாம் நம்ம வந்து வாங்கி எ யூஸ் பண்ணோம்னா, அதெல்லாம் கூட கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிட்டே வரும்னு சொல்றாங்க வந்து. இந்த இடமும் பார்த்தீங்கன்னா, ரொம்ப அமைதியா இருந்தது. எனக்குமே வந்து இங்க வந்துட்டு அங்க கொஞ்ச நேரம் வந்து தியானம் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா, மனசே ரொம்ப லேசா ஆயிடுச்சு. அதே மாரி நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷனும் நம்மளுக்கு இருந்த ஒரு ஃபீலிங்கும் கிடைக்குது. இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா, கிரவுண்ட் ஃப்ளோர்ல இல்லாம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் முருகர் சிலையே அமைச்சிருக்காங்க.
நாங்க நல்லபடியா முருகர தரிசனம்லாம் பண்ணிட்டு, நேரா பார்த்தீங்கன்னா, வர வழியில டிமார்ட் ஷாப் இருந்தது. அதுல வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் நேரா ஒரு ஜூஸ் கடைக்கு தான் போனோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா காலையிலேருந்து ரெண்டு பேருமே தண்ணி கூட குடிக்கலையா, ரொம்ப டீஹைட்ரேஷன் ஆயிடுச்சு. அதனால ரெண்டு பேரும் ஜூஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணி குடிச்சிட்டு, இதோட நேரா வீட்ல போயிட்டு, காலையில செய்த புலாவ சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நாங்க டிமார்ட்ல என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணோன்றத நெக்ஸ்ட் வரக்கூடிய வீடியோல வந்து நான் இன்க்ளூட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா புடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். புடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதோட உங்கள நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.